இதுக்கு முன்னாடியே நம்மளோட சேனல்ல பல அமானுஷ்யமான செயல்களை பத்தியோ நிகழ்வுகளை பத்தியும் வரிசையா பார்த்திருக்கோம். அது எல்லாத்துலயுமே ஏதாவது ஒரு தனிப்பட்ட நபருக்கோ இல்ல அவரோட குடும்பத்துக்கோ தான் இந்த மாதிரியான அமானுஷ்யமான நிகழ்வுகள்லாம் நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவுல ஒரு தனிப்பட்ட நபருக்கோ இல்ல அவரோட குடும்பத்துக்கோ நடந்த எந்த ஒரு நிகழ்வும் கிடையாது. இது எல்லாத்துக்கும் ஒரு படி மேல ரொம்பவே வித்தியாசமா ஒரு ஊரே இந்த மாதிரியான ஒரு ஆத்மாக்கு பயந்து அவங்களோட ஊர்ல இருக்கிற கோவில்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. அது எப்படிப்பட்ட கிராமம், இரவு நேரங்கள்ல உண்மையாவே அந்த கிராமத்துல என்ன மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது, எதுக்காக இந்த அமானுஷ்யங்கள்லாம் அந்த இடத்துல நடக்குது அப்படின்ற உண்மை சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடி திருப்பூர்ல காங்கயம் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கிற ஒட்டப்பாளையம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல நடந்த உண்மையான அமானுஷ்யமான நிகழ்வு தான் இது. இந்த ஒட்டப்பாளையம் அப்படின்ற கிராமத்துல கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடுங்க அவங்களோட ஃபேமிலியோட இந்த இடத்துல வாழ்ந்துட்டு வராங்க. அதே மாதிரி இங்க இருக்கிற பெரும்பாலான வீடுகள் ஓட்டு வீடாவே இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்க சொல்லதான் இவங்களோட வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி ஒரு சம்பவம் இவங்களோட கிராமத்துல நடக்குது. ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே நடு சாமத்துல நல்லா தூங்கிட்டு இருக்க சொல்ல திடீர் திடீர்னு அவங்க வீட்டுக்கு மேல, அதாவது இவங்க ஓட்டு வீட்டுக்கு மேல நாலஞ்சு கற்கள் தொடர்ச்சியா விழுற மாதிரி இவங்க எல்லாருமே ஃபீல் பண்றாங்க. யாரா அது நடு ராத்திரில நம்ம வீட்டுக்கு மேல கல்லெறிறாங்களே அப்படின்னு சொல்லி யாராவது ஒரு வீட்டுக்காரங்க வெளியே வந்து பார்த்தா பரவாயில்ல, ஒட்டுமொத்த கிராமமே வெளியே வந்து பார்த்திருக்கு. முதல் நாள் யாராவது விளையாட்டுத்தனமா இந்த மாதிரி ஏதாவது கல் எறிஞ்சிருப்பாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்க இருக்கிற பெரும்பாலான பேர் இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கல. ஆனா நாட்கள் போக போக ஒரு ஒரு நாள் நைட்டும் எல்லார் வீட்டு மேலேயும் இந்த மாதிரியான கற்கள் தொடர்ச்சியா விழுந்துகிட்டே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த ஒட்டப்பாளையத்தின் கிராமத்தை சேர்ந்த மக்களோட மனசுக்குள்ள ஒரு விதமான குழப்பத்தோடையே பயமும் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. கரெக்டா பொழுது சாஞ்சதோ நைட்டு மூணு மணி வரைக்கும் இங்க இருக்கிற பெரும்பாலான வீட்டுங்கள் மேல நிறைய கற்கள் கண்டினியூஸா விழுந்துகிட்டே இருக்கு. ஆனா கல்லு விழுதே தவிர அது யார் எரிதா அப்படின்ற உருவத்தையே காணோம். இந்த ஒரு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாக ஆரம்பிக்குது. அதே மாதிரி ஊர் மக்கள்ல நிறைய பேர் இது கண்டிப்பா ஏதாவது ஒரு அமானுஷ்யமான செயலா தான் இருக்கணும், நம்ம ஊருக்குள்ள அங்கங்க குட்டிச்சாத்தான்லாம் சுத்துது, அதுங்க தான் நம்ம ஊருக்கு மேல கல்லெல்லாம் எரியுது அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. இங்க இருக்கிற மக்கள் எதுக்காக சம்பந்தமே இல்லாம நம்ம ஊருக்குள்ள அமானுஷ்யம் சுத்துது, குட்டிச்சாத்தான் தான் இந்த மாதிரியான வேலையெல்லாம் பாக்குது அப்படின்னு கேட்கும் போதுதான் அதுக்கு ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிராமத்துல ஒரு விதமான மிகப்பெரிய மந்திரவாதி வாழ்ந்ததாவும் இந்த பில்லி சூனியம் ஏவல் மாதிரியான விஷயங்கள் பண்ணது மட்டும் இல்லாம இவரோட கைவசம் நிறைய குட்டி சாத்தான்களையும் அடக்கி வச்சிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு மந்திரவாதி நம்மளோட கிராமத்துல சாகும்போது அவர் அடக்கி வச்சிருந்த ஒரு சில குட்டி சாத்தானுங்க அவரை விட்டு தப்பிச்சு போய் நம்மளோட கிராமத்துல இந்த மாதிரியான சேட்டையெல்லாம் செஞ்சதாவோ ஊருக்குள்ள ஒரு சில சிறப்பு பூஜையெல்லாம் பண்ண அப்புறமா தான் இந்த குட்டி சாத்தானுங்களோட சேட்டையெல்லாம் கொஞ்சம் கம்மியானதாவோ அந்த ஊர் மக்கள்லாம் நம்பியிருக்காங்க. அதே மாதிரி என்னோட பக்கம் ஒரு புள்ளத்தாச்சி பொண்ணு நிறமாசமா இருக்க சொல்ல நம்மளோட கிராமத்துக்கு வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டு அவ சாவறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட கிராமத்துக்கு ஒரு விதமான சாபம் விட்டு அவளோட குழந்தைதான் நம்மளோட ஊருக்குள்ள குட்டி சாத்தானா சுத்துது அப்படின்னும் அங்க இருக்கிற ஒரு சில மக்கள் நம்புறாங்க. அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் எல்லாருமே பகல் பொழுது ஃபுல்லா வேலைக்கு போயிட்டு வந்து நைட்ல நிம்மதியா தூங்க முடியாம ஒரு விதமான பயத்தோடய இருக்கிறதுனால அவங்க ஊர்ல இருக்கிற கருப்பையனார் கோயில்ல தஞ்சடைஞ்சிருக்காங்க. அங்கேயே சமைச்சு சாப்பிடுறது, அங்கேயே தூங்குறதுன்னு இவங்களோட வாழ்க்கையும் போது. அந்த ஊரை சேர்ந்த இளைஞர்களோ நைட்டு நேரத்துல ரோந்து பணியில நம்ம வீட்டுல நம்ம வீட்டுக்கு மேல யாராவது கல் எறிறாங்களா அப்படின்னு தேடி பாக்குறாங்க. ஆனா கல்லு விழுதே தவிர யார் எறிறா அப்படின்ற உருவம் எங்கேயுமே காணோம். இந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகி அந்த ஊரை சேர்ந்த வட்டாட்சியரே அந்த இடத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சிருக்காரு. அதே மாதிரி பல நியூஸ் சேனலோ இந்த கிராமத்தை பத்தியோ இந்த கிராமத்துல என்ன நடக்குது அப்படின்றதையும் கவர் பண்றாங்க. பல இடங்கள்ல கேமரா வச்சும் ட்ரோன் கேமரா மூலமாவோ இந்த கிராமத்துல இருக்கிற நிறைய இடங்கள்ல தொடர்ச்சியா இன்னைக்கும் தேடிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு மேல கல்லு விழுது, யாரோ எங்க வீட்டு மேல கல் எறிறாங்க அப்படின்னு யாராவது ஒருத்தர் சொன்னா பரவாயில்ல, ஆனா ஒட்டுமொத்த கிராமமே ஒரே மாதிரியான பதில சொல்லிட்டு அதே மாதிரி அதுக்கு பயந்துட்டு கோவில்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்கன்னா அந்த கிராமத்துல ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் அங்க இருக்கிற மக்கள் யாருமே அமானுஷ்யமான உருவங்கள் எதையுமே பார்க்கல அப்படின்னாலோ அங்க அமானுஷ்யங்கள் நடக்குது அப்படின்றது உண்மை. நரேந்திரன் அப்படின்றவரு நமக்கு Instagram மூலமா இதை நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி பல நியூஸ் சேனலோ இதை கவர் பண்ணியிருக்காங்க.
அவங்க ஊர்ல பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததா, அதாவது பிரபலமா பேசப்படுற இந்த கதைகளையோ அவர் தான் நமக்கு சொல்லியிருந்தாரு. உங்களுக்கு இந்த ஒட்டப்பாளையம் கிராமத்துல உண்மையாவே இந்த மாதிரியான குட்டிச்சாத்தான்ங்க தான் கல்லுலாம் எரியுதா அப்படின்ற உங்களோட கருத்தை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு அமானுஷ்யமான சம்பவம் நடந்திருந்தாலோ இல்ல நீங்க கேள்விப்பட்டிருந்தாலோ அது எல்லாத்தையுமே நம்மளோட Instagram பேஜ்ல மெசேஜாவோ வாய்ஸ் நோட்டாவோ ஷேர் பண்ணலாம்.